வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி இன்னும் நம்ம செகண்ட் சாப்டரில் தான் இருக்கோம். செகண்ட் பிரின்சிபலை பார்ப்போம். நீங்கள்லாம் நிறைய பேர் கார் ஓட்டிருப்பீங்க, பைக் ஓட்டியிருப்பீங்க. பைக்கில் மிரரை பார்க்குறச்ச பின்னாடி என்ன வருதுன்னு தான் தெரியும், ரியர் வியூ மிரர் தான் தெரியும். முன்னாடி என்ன இருக்கிறதுன்னு உங்கள் கண்ணால் தான் நீங்கள் பார்க்க முடியும். அதே மாதிரி மார்க்கெட்டில் ஒரு கம்பெனியை பற்றி பாஸ்ட் அனலைஸ் பண்ணுறச்ச பாஸ்ட்டு தான் தெரியும், அந்த கம்பெனியோட ஃப்யூச்சரை பற்றி உங்களுக்கு தெரியாது. ஒரு ஹேசியமாக கெஸ் தான் பண்ண முடியும். ஏன்னா எக்கானமியோட ஃப்யூச்சரே நம்மளால் கரெக்டாக சொல்ல முடியாது, யாராலையும் சொல்ல முடியாது, என்னாலையும் சொல்ல முடியாது. ஒரு கண்ட்ரியோட எக்கானமி எப்படி க்ரோ ஆகும், எப்படி போகும், டேக்ஸ் எப்படி மாறும், டிமாண்ட் எப்படி இருக்கும், இன்ட்ரெஸ்ட் ரேட் எப்படி நகரும், இதெல்லாம் சொல்லவே முடியாது. பட் ஒரு கம்பெனி எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, பாஸ்ட் 5 வருஷத்தில் க்ரோத் எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்க்க முடியும். நம்ம டிசிஷன் எடுக்கிறது ஃப்யூச்சர் எப்படி இருக்குங்கிறதுனால தான். நான் இன்னைக்கு டாடா ஸ்டீல் ஒரு share வாங்கினேன்னா 120 வருஷம் டாடா ஸ்டீல் என்ன பர்ஃபார்ம் பண்ணாலும் எனக்கு அர்த்தம் கிடையாது. இன்றைக்கி தான் நான் ஓனர். நேற்று வரைக்கும் இருந்த ஓனர் என்கிட்ட விற்றுட்டான், அவன் பாஸ்டெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டான் இன்றைக்கி வரைக்கும் இருக்கிற பாஸ்ட்டை. இனிமேல் வரப்போகிறத நான் தான் கவனிக்கணும். அதனால் பின்னாடி என்ன நடந்ததுங்கிறது முக்கியம் ரொம்ப கிடையாது, முன்னாடி என்ன நடக்க போகுதுன்னு. ஸோ ஒரு மாதிரி ஹேசியத்தில் தான் நீங்கள் ஜட்ஜ் பண்ணுறீங்க. அதனால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறச்ச ஃப்யூச்சர் பொட்டென்ஷியலை வச்சு தான் நம்ம ஜட்ஜ் பண்ணுறோம். பட் இந்த ஃப்யூச்சர் பொட்டென்ஷியலில் உங்களுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கிறதுங்கிறதுக்கு அந்த ஸ்டாக்குக்கு நீங்கள் பணம் கொடுக்குற வேல்யூ ஒன்று இருக்குல்ல, அது ஃப்யூச்சர் ப்ரொஜெக்ஷனை வச்சு டிசைட் பண்ண முடியாது. பாஸ்ட் ரிசல்ட்டை வச்சு தான் டிசைட் பண்ண முடியும். போன 12 மாதத்தில் இது பண்ணியிருக்காங்க, அந்த கம்பெனிக்கு நான் என்ன வேல்யூ இன்னைக்கு கொடுக்க முடியும்? ஃப்யூச்சரில் சூப்பராக போகும்னு நான் நினைக்கிறேன். பட் அந்த ஃப்யூச்சரை டிஸ்கவுண்ட் பண்ணி இன்றைக்கே நான் காசு கொடுக்க முடியாது. நான் அடுத்த 10 வருஷத்தில் கம்பெனி ஓஹோன்னு சம்பாதிக்கும்னா அதுக்கு இன்றைக்கி நான் காசை கொடுக்க முடியாது. நானும் சாஸ்வத்தும் ஆப்பிளை பற்றி பேசினோம். ஆப்பிள் விலை 12% ஒரு மாதத்தில் ஏறி இருக்குன்னு சாஸ்வத் கண்டுபிடிச்சினோம்னா 27ல் 8% ரெவன்யூ ஏறுங்கிறதுக்காக இன்றைக்கி 11% நான் எக்ஸ்ட்ரா ஷேருக்கு கொடுத்தேன்னா நான் தான் முட்டாள். 27ல் ஏறும், அது என் கணக்கு. ஏறினா ஏறாமல் போனால் அது நான் எடுக்கிற ரிஸ்க்கு. இன்றைக்கி என்ன விலை கொடுக்க போகிறேங்கிறது போன 12 மாதத்தில் அது என்ன பண்ணியிருக்கு, அது ஏதாவது அவுட்லையர்னா எக்ஸ்ட்ராடினரியாக அந்த 12 மாதத்துக்கு தான் பண்ணியிருக்கா, இல்லை ஸ்டெடியாக இது மாதிரி பண்ணிக்கிட்டே வருதா அப்படிங்கிறது தான் பார்க்கணும். நான் பாஸ்ட்டை விட்டுட்டு வெறும் ஃப்யூச்சரை மட்டும் பார்த்துக்கிட்டே போனேன்னா then maybe நான் ஓவர் பே பண்ணிவிடுவேன்னா இருக்கும். இதனால தான் நான் என்னோட எல்லா இதுலேயுமே price is what you pay, value is what you கெட்டுங்கிறேன். So பாஸ்ட்டை வச்சு ஒரு வேல்யூ ஃபிக்ஸ் பண்ணுவோம். பட் ஒரு கம்பெனி வாங்கணுமா வாங்க வேண்டாமாங்கிற ப்ரைமரி டிசிஷனே இந்த கம்பெனியோட ஃப்யூச்சர் பொட்டென்ஷியல் எப்படி நல்லா இருக்கும்னு. ஒரு கம்பெனியோட ஃப்யூச்சர் பொட்டென்ஷியல் நல்லா இல்லைன்னா அந்த கம்பெனியை கன்சிடரே பண்ணாதீங்க. இப்போ சிகரெட்டோட ஃப்யூச்சர் ரொம்ப மோசம். பிஎஸ்டி வாங்குறது இல்லை, வேறு இன்னொரு டுபாக்கோ கம்பெனி இருக்குது, அதையும் நான் வாங்குறது இல்லை. ஏன்னா எனக்கு ஃப்யூச்சருக்கு டுபாக்கோக்கு இல்லைன்னு எனக்கு தெரியும், சிகரெட்டுக்கு ஃப்யூச்சர் இல்லைன்னு தெரியும். பட் ஐடிசியை ஏன் வாங்குகிறோன்னா, ஐடிசியில் அதை தவிர பல பிஸ்னஸ் இருக்குங்க, அதுக்கு ஒரு ஃப்யூச்சர் இருக்குன்னு தெரியும். ஸோ ஐடிசியோட ஃப்யூச்சர் வந்து food industry, paper board, glass notes, IT, hotel, இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. சிகரெட் இல்லை, சிகரெட் இதோட ப்ரெசன்ட். ஸோ அந்த ஃப்யூச்சர் பொட்டென்ஷியலுக்கு நான் வேல்யூ தான் இன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணுறேன். அந்த ஃப்யூச்சர் பொட்டென்ஷியலுக்கு இது ரொம்ப கம்மி வேல்யூ நான் கெஸ் பண்ணுறேன். தப்பாக இருக்கலாம், ரைட்டாக இருக்கலாம். அதுக்கு ஒரு intrinsic value mentally you should work out. அந்த இன்ட்ரென்சிக் வேல்யூவோட கம்மியாக வாங்கணும். 134 ரூபா 150 ரூபா இருக்கும்போது ரொம்ப கம்மியாக இருந்தது, தூக்கி போட்டு வாங்கிட்டோம். மார்க்கெட் என்ன நினச்சது, இவன் ஒன்றுமே பண்ண மாட்டான், இவன் வேஸ்ட்டுன்னு. ஆனால் இப்போ சன்ஃபீஸ்ட் ப்ராஃபிட்டபிள் ஆகிடுச்சு, பேப்பர் நோட்ஸ் ப்ராஃபிட்டபிள் ஆகிடுச்சு, ஹோட்டல் கம்பெனியை தனியாக பிரிக்கிறாங்க, share விலை 150லேருந்து 420 போயிடுச்சு. So future potential initial screener மாதிரி நம்மளுக்கு ஸ்க்ரீன் பண்ணி இந்த கம்பெனியில் நம்ம கை வைக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணுறது. அது நம்ம வந்து லாங் டேர்ம் ஃப்யூச்சர் கிடையாது. வேல்யூ அந்த கம்பெனியை நீங்கள் ஃப்யூச்சரை பார்த்து வாங்குறதுன்னு டிசைட் பண்ண போகிறோம். எந்த வேல்யூ வச்சு டிசைட் பண்ணி வாங்குறதுங்கிறது பாஸ்ட் டேட்டா தான் இருக்கணுமே தவிர ஃப்யூச்சர் டேட்டா இருக்கக்கூடாது. வாங்க போகிற டிசிஷன் ஃப்யூச்சர் ப்ராஸ்பெக்ட்ஸு. ஆனால் நீங்கள் எந்த ரேட்டில் வாங்கணுங்கிறது is based on past decision. அடுத்தது மார்க்கெட்டை டைமிங் பண்ண பார்க்குறது. கரெக்டாக ஒரு டைமில் என்ட்ராகி 2 நாளில் எக்ஸிட் ஆகி காசு பண்ணிடலான்னு பார்க்குறது. இது மாதிரி மார்க்கெட்டை டைம் பண்ணிங்கன்னா என்றைக்காவது ஒரு நாளைக்கு டெஃபினட்டாக மாற்றிப்பீங்க. இது என்னோட எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், அவர் இல்லை எக்ஸாம்பிள் இல்லை. நம்ம ஊரில் லெவல் கிராசிங்கில் யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி உடம்ப சுழிச்சு எப்படியாவது கிராஸ் பண்ணி அந்த சைடு ஓடணும்னு பார்ப்போம். முக்கால்வாசி நேரத்தில் ஒன்றுமே ஆகாது, நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கிராஸ் பண்ணிடுவீங்க. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நாளைக்கு ட்ரெயின் வரும், ட்ரெயின் உங்களை அடிச்சுட்டு போயிடும். ட்ரெயின் போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு வெயிட் பண்ணதுனால உங்களுக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அந்த ஏரியாவில் இருக்கீங்கன்னா அந்த ட்ரெயின் எப்போதும் அங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த டைமில் கிராஸ் பண்ணாமல் இருக்கிறது. இதுதான் ஒரு ரைசிங் மார்க்கெட்டில் வாங்கி விற்று வாங்கி விற்றுங்கிறத டைம் பண்ணுறச்ச ஒரு நாளைக்கு அடிபட்டு போயிடும். ஷூ சைன் பாய்ஸ் உங்கள் ஸ்டாக்கை வாங்குறாங்கன்னா நீங்கள் ஸ்டாக்கை விற்கிற டைம் வந்துடுச்சுன்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன். என் பல் பிடுங்குற டாக்டர் ஒரு ஸ்டாக்கை வாங்குன்னு எனக்கு அட்வைஸ் கொடுக்குறாருன்னா மார்க்கெட் ஓவர் ஹீட்டடாக இருக்குன்னு அர்த்தம் நான் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி யாருமே மார்க்கெட்டை பற்றியே பேசாமல் மார்க்கெட் நியூஸே இல்லைங்கும்போது நீங்கள் மார்க்கெட்டை வாங்கணும். ஏன்னா இப்போ மார்க்கெட் ரொம்ப சீப்பாக இருக்குதுன்னு அர்த்தம். வென் யாருமே மார்க்கெட்டை பற்றி பேசலைன்னா மார்க்கெட் பேர் மார்க்கெட்டாக இருக்கிறச்ச நீங்கள் எவ்வளவோ வாங்கலாம். இன்ஃபேக்ட் பஃபட்டோட கிரேட்டஸ்ட் பர்ச்சேஸ் வந்து at the time of the lowest point 73, 74 பிளானில். ஸோ ஒன்ஸ் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி அது ஏறிச்சா இறங்கிச்சான்னு பார்க்கக்கூடாது. மார்க்கெட்டில் நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஸ்டாக் பிக்கிங்கில் சக்ஸஸ்ஃபுல் ஆகணுன்னா உங்களுக்கு உங்களோட எபிலிட்டி மேலே ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்க வேண்டியது. அந்த ஜட்ஜ்மெண்ட்டு நீங்கள் வெயிட் பண்ணணும். மார்க்கெட் ஏறும் இறங்கும். நீங்கள் ஸ்டாக் வாங்குறது, நீங்கள் வாங்கின ஸ்டாக்கோட விலை இறங்கிடுச்சுன்னா அதை பற்றி நீங்கள் கவலையே படக்கூடாது. ஏன்னா நான் எடுத்த டிசிஷனில் கரெக்டாக இருக்கேன், நான் இன்னும் கொஞ்சம் வாங்குவேன் தான் இருக்கணும். உங்களோட ரிசைலியன்ஸ் என்ன ஆனாலும் ரிசைலியன்ட்னா கண்டுக்காமல் இருக்கணும், தைரியமாக இருக்கணும். மார்க்கெட் விழுந்தாலும் தைரியமாக இருக்கணும். அதே சமயத்தில் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியை நம்பணும். உங்களுக்கு பணம் இன்றைக்கி நாளைக்கு தேவையில்லை, லாங் டேர்மில் தேவை. அதே சமயத்தில் மார்க்கெட்டில் இப்போ இருக்கிற பொசிஷனில் மார்க்கெட் கரெக்டே ஆகாதுன்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. ஆனால் டெஃபினட்டாக மார்க்கெட் ஒரு நாளைக்கு விழும். யாராலையும் என்னைக்கு விழுன்னு சொல்ல முடியாது. அதுக்கு நீங்கள் வெயிட் பண்ணணும். மார்க்கெட் விழுந்த அன்னைக்கு பயந்து ஓடினீங்கன்னா விஷயமே கிடையாது. 2008 மாதிரி என்றைக்காவது மார்க்கெட் விழுந்ததுன்னா அது உங்களுக்கு ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி, வாங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. அன்னைக்கு நீங்கள் விற்க போகிறதில்ல. அண்ட் அன்னைக்கு விற்க கஷ்டத்தில் விற்றீங்கன்னா நீங்கள் பேட் பிளானிங் பண்ணீங்கன்னு அர்த்தம். ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு பேக்கப் வச்சுருக்கணும். அதனால் மார்க்கெட் விழுங்கிறத நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணணும். மார்க்கெட் விழுறச்ச நிச்சயமாக நீங்கள் வாங்கணும். இதுதான் மார்க்கெட்டோட லாஜிக். மார்க்கெட் ரொம்ப ஹையாக இருக்கிறச்ச வேணாம், ப்ராஃபிட்டை மட்டும் விட்டுட்டு போட்ட பணத்தை எடுத்துடலாம். மார்க்கெட் ரொம்ப லோவாக இருக்கும்போது இருக்கிறதெல்லாம் மார்க்கெட்டில் போட்டு ப்ராஃபிட்டை வசத்தலாம். இதுதான் சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.